சிரிபுரம் அப்படிங்கிற கிராமத்துல முரளி, நரசிம்மா அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க. இந்த விஷயம் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு பேரும் பிராண சிநேகிதர்களா இருந்தாலும் ரெண்டு பேரோட குணங்களும் வேற வேற. முரளி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறவன். நரசிம்மா கொஞ்சம் உல்லாசமா வாழ்க்கைய நடத்துறவன். அப்படி ஒரு நாள்,
அம்மா, நான் வயலுக்கு போயிட்டு வரேம்மா.
இவ்ளோ சின்ன வயசுலயே எல்லா பொறுப்பையும் ஏன்டா உன் தலையில போட்டுக்கிற? உனக்கு எதுக்குடா இந்த பாரம்? நீ கவலை இல்லாம படிப்பா.
படிச்சுட்டு தானேம்மா இருக்கேன். அதோட நான் என்ன அவ்வளோ சின்ன பையனா என்ன? எனக்கு கூட எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
அதெல்லாம் சரிதான்ப்பா. ஆனா உனக்கு இப்பவே எதுக்கு இவ்ளோ கஷ்டம்?
அப்பா மட்டும்தான் காலையிலேந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாருமா. குடும்ப பாரம் மொத்தத்தையும் அவர் தலையிலேயே தூக்கி வைக்கிறது சரியில்லைலம்மா. அதனாலதான் என்னால முடிஞ்ச உதவிய அப்பாவுக்கு நான் செய்யறேன்.
ஆமாப்பா, போன தடவை பயிரெல்லாம் நஷ்டமாயிடுச்சு. அதனால நம்ம கடனும் கூடி போச்சு. அதனாலதான் உங்க அப்பா ராத்திரி பகல்னு பார்க்காம இப்படி வயல்லையே கடந்து கஷ்டப்படுறாரு.
எனக்கு தெரியும்மா, நீங்க கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் நம்மளோட எல்லா கடனையும் திருப்பி அடைச்சிடலாம். அதுக்காக நானும் அப்பா கூட போய் உழைக்கிறேம்மா.
சந்தோஷம்பா.
சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஜாகிரதப்பா, ஜாகிரதையா போயிட்டு வா. மறுபக்கம் நரசிம்மனோட வீட்ல நரசிம்மனோட அப்பா அவன்கிட்ட,
தம்பி நரசிம்மா, வீட்லயே இருந்து என்னடா செய்ய போற? அப்பா கூட கடைக்கு வரலாம்ல? அந்த கடைக்கு யாருப்பா வராங்க? யாரும் வராத கடையில நான் மட்டும் வந்து உட்கார்ந்து என்ன செய்யறது? அதுக்கு இல்லடா, எனக்கு அப்புறமா இந்த வியாபாரத்தை நீ தானடா பாத்துக்கணும். எனக்கு வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? வேலை செய்யாம பணம் எப்படிடா வரும்? வீட்டை எப்படி நடத்துவ? அதோட நமக்கு சின்ன சின்ன கடன்களும் இருக்கு. நீ என்ன வேணாலும் சொல்லுப்பா, என்னாலலாம் நாள் முழுக்க அந்த கடையில உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. நீங்க போங்க. நீ என்னைக்கு தாண்டா மாறப்போற? உன் நண்பன் முரளிய பாரேன், எவ்ளோ அருமையா அவன் அப்பா கூட உதவியா இருந்து எல்லா வேலையும் செய்யறான். நீங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான்ப்பா. வேலை இல்லாம எப்படி வாழ முடியும்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழாமலே இருக்கீங்க. என்ன பாருங்களேன், எவ்ளோ ஜாலியா வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்கிறேன். ஆனா ஒரு நாள் நீங்கெல்லாம் சம்பாதிச்சதை விட அதிகமான பணம் என் கையில தான் இருக்க போகுது. எப்படிடா வரும்? உன்னோட எண்ணங்கள்லாம் எப்பதான் மாறுமோ? ஒரே ஒரு பையன்னு உன்னை ரொம்ப ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். ஆனா நீ இப்படி ஆவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஓ சரி சரிப்பா, நீ போ.
மகன் சொன்னதை கேட்டு வேதனையோட நரசிம்மாவோட அப்பா அங்கிருந்து வெளியில கிளம்பி போயிட்டாரு. ஆனா நரசிம்மாவோ நாள் முழுக்க ஊரெல்லாம் சுத்தி சுத்தி வந்து அவனோட நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் முரளியும் நரசிம்மாவும் சந்திச்சு பேசிட்டு இருந்தாங்க.
என்ன நரசிம்மா, என்ன சங்கதி, என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு என்னடா, சந்தோஷமா வாழ்க்கைய அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆமாடா, நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். ஆனா பாவம் உங்க அப்பா நாள் முழுக்க அந்த கடையில உட்கார்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. காலேஜ் முடிஞ்சதும் நீ கூட அவருக்கு போய் கொஞ்சம் உதவியா இருக்கலாமே. நீ கூட இப்ப ஆரம்பிச்சிட்டியா? இப்போ உங்களுக்கெல்லாம் என்னடா, உங்கள மாதிரி என்னையும் எதுக்காக கஷ்டப்பட சொல்றீங்க? அப்புறம் கஷ்டப்படாம எப்படி வாழ போற? இப்படிதான் சந்தோஷமா வாழ்க்கைய வாழ போறேன். அது என்ன, கஷ்டப்பட்டு உழைச்சாதான் காசு சம்பாதிக்க முடியுமா என்ன? நீங்கெல்லாம் பாத்துட்டே இருங்க, உங்களை விட அதிகமான காசு என்கிட்ட தான் இருக்க போகுது. அது இல்லடா நரசிம்மா, ஒரு தடவை நான் சொல்றது கேளேன். ஏ போடா, நீ என்ன சொன்னாலும் உங்கள மாதிரி எப்படா காலம் வரும்னு காத்துக்கிட்டே வாழ்க்கைய வாழாம என்னால இருக்க முடியாது. ஏய் நரசிம்மா, அப்படிலாம் இல்லடா. ஆமாடா, எனக்குன்னு ஒரு காலம் வரும், அப்போ பணம் தானா என் கையில வந்து விழும். டேய், எவ்ளோ எடுத்து சொன்னாலும் நீ மாறவே மாட்டேல்ல. நான் போறேன்பா, வயல்ல எங்க அப்பா மட்டும் தனியா இருக்காரு. நானும் எவ்வளவோ வாட்டி எடுத்து சொல்றேன், நீ மாறினியாடா? சந்தோஷமா ஒரு சினிமாவுக்கு போலான்னு சொன்னா கூட வரமாட்டேங்கிற. சரிடா, வேற எப்பவாவது ஒரு நாள் போலாம். அதான்டா, உங்களுக்கெல்லாம் வாழ்க்கைய எப்படி சந்தோஷமா வாழ்றதுனே தெரியல. சரிடா, நான் போயிட்டு வரேன்.
அப்படி சொல்லி முரளி அங்கேருந்து போயிட்டான். நாட்கள் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் நரசிம்மாவோட அப்பா கடையில தனியா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. முரளி அவங்க அப்பாவோட கடனை அடைக்கிறதுக்காக தொடர்ந்து உழைச்சுக்கிட்டே இருந்தான். இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல திருவிழா வந்துச்சு. அப்போ
என்னடா நரசிம்மா, என்ன விசேஷம்? திருவிழா வேலைங்கள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ, நல்லா போயிட்டு இருக்குடா. நானே நேர்ல போய் எல்லா வேலையும் நடக்குதான்னு பாக்குறேன். ஆ சரிடா, வா, பந்தல் ஏதாவது கட்டுறதுக்கு நம்ம கூட போய் ஏதாவது உதவி பண்ணுவோம். ஐயோ வந்துட்டாரு மறுபடியும் என்ன வேலை செய்ய சொல்றதுக்காக ஒருத்தர். டேய், இதெல்லாம் என்னடா வேலை, இது ஒரு உதவிதானே, வாடா போலாம். டேய், இதெல்லாம் எனக்கு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது, எல்லா வேலையும் தானாவே நடக்கும். சரிடா, உன் இஷ்டம், நான் போய் உதவ போறேன். ஆ ஆ போ போ
அப்படின்னு சொல்லி முரளி அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். திருவிழா கோலாகலமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா அந்த ஊர்ல ஒரு விபரீதமான வறட்சி வந்துச்சு. அந்த சமயத்துல ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம்,
ஐயோ என்ன இது, ஏற்கனவே பயிர்கள் சரியா விளையல, அப்படி இருக்கும்போது அதுக்கும் மேல கஷ்டம் மாதிரி இப்படி வறட்சி வேற வந்துருச்சே.
அப்போ ஊர் பெரியவர் ரங்கையா,
ஆமா ஆமா, எந்த காலத்துல என்ன பாவம் செஞ்சோமோ, 3 வேளையும் சாப்பாடு கூட சாப்பிட முடியாம இருக்கும். இந்த நிலைமை தான் ஊர்ல எல்லாருக்கும்.
ஆமாய்யா, இருக்கிறத வச்சுட்டே எப்படியோ சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு பொண்ணு.
ஆமாமா, விவசாயத்தை கூட ஏதோ கஷ்டப்பட்டு நாங்க பண்ணிடுறோம். ஆனா கடை வச்சிருக்கிற இந்த வியாபாரிங்க நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்கு.
வட்டிக்காரங்க கூட அவங்க கடையெல்லாம் மூடிட்டாங்க.
ஆமாய்யா, இந்த நிலைமை மாறுற வரைக்கும் நம்ம யாராலையும் இந்த அவஸ்தையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. அப்படி ஊர் மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் நரசிம்மாவோட அப்பா அவரோட டீ கடைய மூடுற நிலைமை வந்துருச்சு. கடன் பாரமும் கூடி போச்சு. இப்படி இருக்கும்போது நரசிம்மா அவங்க அப்பா கிட்டையா கிட்ட ஒரு நாள்,
அப்பா, என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கீங்க? காலம் காலம் வரும், எனக்கான காலம் வரும்னு சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தியே, இப்ப பாரு என்னாச்சுன்னு. என்னாச்சுப்பா? இன்னும் என்ன ஆகணும்டா? ஊர்ல வறட்சி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இருக்கிற டீ கடையையும் மூடுற மாதிரி நிலைமை வந்துருச்சு. இப்ப கடன் கூட அதிகமாயிட்டே போகுது. சாப்பிடுறதுக்கு கூட கையில ஒரு ரூபாய் இல்ல. ஐயோ, என்னெல்லாம் நடந்துருச்சுப்பா. அதான் அன்னைக்கு என் கூட சேர்ந்து நான் சொன்ன மாதிரி என் கூட நீ வேலை பார்த்திருந்தேன்னா இன்னைக்கு நம்ம வீட்டை ஓட்டுறதுக்காகவாவது கொஞ்சம் பணம் சேர்த்திருக்கலாம். என்னப்பா நீங்க திரும்பவும் அதையே சொல்றீங்க? வேற என்னடா சொல்லணும்? சமயம் வரும்போது என் கையில பணம் தானா வரும்னு சொன்னியே, சொல்லு இப்ப என்ன வந்திருக்கு? வரும்பா கண்டிப்பா. ஐயோ, வீட்ல சும்மா உட்கார்ந்து காத்துல படம் வரைஞ்சுக்கிட்டு இருந்தா எந்த வேலையும் நடக்காதுடா. உழைக்கணும். சில பேரு கஷ்டப்பட்டு உழைச்சா கூட அவங்களுக்கு நல்ல காலங்கிறது வரவே வராது. ஆனாலும் கஷ்டப்படுறத தவிர வேற வழி இல்ல. நான் நேரம் காலம் பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சதுனாலதான்டா இப்போ இந்த நிலைமையிலயாவது இருக்கோம்.
இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க முரளி வந்தான்.
கிட்டையா மாமா, எப்படி இருக்கீங்க? ஆ முரளி, வாப்பா வா. அதிசயமா இந்த பக்கம் வந்திருக்கப்பா, என்ன விஷயம்? அது ஒன்னும் இல்ல மாமா, வியாபாரம் இல்லாம நீங்க டீ கடைய மூடிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆமா முரளி, என்னப்பா பண்றது, எவ்ளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் காலம் எனக்கு சாதகமா இல்லையே. ஐயோ, அப்படிலாம் நினைக்காதீங்க மாமா. ஏதோ ஒரு நாள் கண்டிப்பா நீங்க கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்கும். இதுக்கப்புறம் லாபம் வந்தா என்ன, வரலன்னா என்ன? அடடா, கவலைப்படாதீங்க மாமா. புடிங்க, இந்த பணத்தை எடுத்துக்கோங்க. நானும் எங்க அப்பாவும் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம். உங்களுக்கு இப்ப இதுக்கான அவசியம் இருக்கும், உங்களுக்கு தேவைப்படும், வாங்கிக்கோங்க. ஐயோ முரளி, அதெல்லாம் வேணாப்பா, நாங்க எப்படியாவது சமாளிச்சுக்கிறோம். மாமா, நமக்குள்ள எதுக்கு இதெல்லாம்? எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோங்க. முரளி, உனக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்பா. இந்த பணத்தை வச்சு மறுபடியும் கடையை துறக்க முயற்சி பண்றேன். சந்தோஷம் மாமா. உங்களுக்கு எப்போ என்ன தேவை இருந்தாலும் என்ன கேளுங்க, தயங்காதீங்க. கண்டிப்பாப்பா முரளி, இத வச்சே நான் சமாளிச்சுக்கிறேன்பா. சந்தோஷம் மாமா. ஏண்டா நரசிம்மா, நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னனா இல்லையா, அப்பா கூட நீயும் உழைக்கணும்னு? ஆமாடா. பாருடா, வீட்லயே சும்மா இருந்துட்டு அங்க இங்கன்னு சுத்திட்டு இருந்தா மந்திரத்துல மாங்கா விளைஞ்சிருமாடா. இப்ப பாரு எப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு.
ஏதோ நமக்குன்னு ஒரு டைம் வரும், அப்போ நமக்கு எல்லாமே தேடி வரும்னு நினைச்சேன். ஆனா இப்ப புரிஞ்சிருச்சா? ஆமாடா முரளி, இப்ப நல்லா புரிஞ்சிருச்சு. ம், சரி, நான் போயிட்டு வரேன்டா. சரிடா, ரொம்ப தேங்க்ஸ்டா, கஷ்டமான நேரத்துல கூட நின்னதுக்கு. டேய், நீயும் நானும் உயிர் நண்பர்கள்டா. இந்த சமயத்துல இது கூட செய்யலைன்னா அப்புறம் நான் எதுக்குடா சொல்லு. சரி, நான் போயிட்டு வரேன். சரிடா.
முரளி அங்கிருந்து வெளியில போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி முழுக்க நரசிம்மா தூங்காம ஏதோ ஆலோசனை பண்ணிட்டு இருந்தான். எத்தனை காலத்துக்கு தான் இப்படி பொறுப்பே இல்லாம சும்மா ஊரை சுத்திட்டு இருக்க போறோம்னு நினைச்சான். காலம் மதிக்கிறது எப்பவுமே நம்மளோட உழைப்ப மட்டும்தான்னு புரிஞ்சுக்கிட்டான். அடுத்த நாள் காலையில கிட்டையா,
ஏமா, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
கடைக்கு போறேன்னு சொல்றீங்க, வியாபாரம் நடக்கவே இல்லைன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா, சொன்னேன்தான். ஆனா ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கணும்ல. முரளி கொஞ்சம் பணம் கொடுத்தான், அதை வச்சு ஏதோ ஒண்ணு முயற்சி பண்றேன்.
ஆ, சரிங்க.
அப்பா, நான் கூட உங்க கூட வரேன்ப்பா. நீயா? என்னடா அதிசயமா இருக்கு. எனக்கு புத்தி வந்துருச்சுப்பா. இனிமே நேரத்தை கொஞ்சம் கூட வீணாக்க போறதில்ல. நான் கூட உங்கள மாதிரி உழைக்க போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இப்பவாவது ஒரு நல்ல முடிவை நீ எடுத்தியேப்பா. சரிப்பா, போலாம். ஆ, வாப்பா போலாம்
அப்படின்னு சொல்லி கடைக்கு கிளம்பி போனாங்க. அன்னையில இருந்து நரசிம்மா அவங்க அப்பாவுக்கு உதவியா அந்த கடையில உழைச்சான். மெல்ல மெல்ல அவங்க கடனெல்லாம் திருப்பி அடைச்சாங்க. அப்படி முரளி கொடுத்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நாள் நரசிம்மா,
முரளி, இதோடா நீ கொடுத்த பணம். பணமா? இந்த பணத்தை இப்ப எதுக்காகடா திருப்பி கொண்டு வந்திருக்க? நான் கேட்டனா? வாங்கிக்கோ. அன்னையிலேருந்து நான் கூட அப்பா கூட கடைக்கு போய் வேலை பாக்குறேன்டா. அடேங்க அப்பா, பெரிய மாற்றம் வந்துருச்சு உன்கிட்ட. இதெல்லாம் ஒன்னால தாண்டா. எவ்வளவோ வாட்டி நீ சொல்லியும் நான் தான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். போட்டு விடுறா, இப்பவாவது நீ புரிஞ்சுகிட்டேல்ல, அதுவே போதும். ஆமாடா, இனிமே காலம் எனக்கு அனுகூலமா இருக்குதோ இல்லையோ, ஆனா நான் மட்டும் கண்டிப்பா உழைச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ரொம்ப சந்தோஷம்டா. ஆ, சரிடா, இந்த பணத்தை வாங்கிக்கோ, நான் கிளம்புறேன். ம், சரிடா, பாத்து போ.
நரசிம்மா அங்கிருந்து போயிடுறான். அப்பத்துல இருந்து ரெண்டு நண்பர்களும் சேர்ந்து குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சாங்க. கடன் சுமைகள் இருந்தா கூட அவங்க கடமைய தவறாம எப்பவுமே செஞ்சிட்டு இருந்தாங்க. காலம் எப்பவும் நம்ம கூடவே தான் இருக்கும். ஆனா அது உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நன்மை கொடுக்கும். குடிவாடாங்கிற கிராமத்துல சோமராஜு தம்பதிகள் வசிச்சு வந்தாங்க. சோமராஜுவோட மனைவி சத்தியவதி இல்லத்தரசி. அவங்களுக்கு லக்ஷ்மின்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவ அவங்க அம்மாவுக்கு வீட்டு வேலையில உதவியா இருந்துட்டு வரா. சோமராஜு அரிசி வர்த்தகம் பண்ணிட்டு வராரு. சோமராஜுக்கு பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுல இஷ்டம் கிடையாது. சத்தியவதிக்கு எப்படியாவது அவளோட மகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு இருந்துச்சு. கணவரை எப்படி சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு பின்னாடி இருந்த செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தா. அப்போ வீட்டுக்கு வந்த சத்யராஜு சத்தமா,
சத்யவதி
அப்படின்னு கூப்பிட்டான்.
சத்யவதி, சமையல் அறையில இல்ல, எங்க இருக்க?
இதோ செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கேங்க, இதோ வரேன். சத்யவதி வீட்டுக்குள்ள போனா.
சத்யவதி, சீக்கிரமா சாப்பாடு தயார் பண்ணுமா, இன்னைக்கு சீக்கிரமா ரைஸ் மில்க்கு போகணும்.
ரைஸ் மில்லுக்கு போறதுக்கு தான் இன்னும் நிறைய நேரம் இருக்கே, எதுக்கு இவ்ளோ அவசரப்படுறீங்க?
இன்னைக்கு குமாஸ்தாவா வர சொல்லியிருக்கேன், அவருக்கு முன்னாடி நான் ரைஸ் மில்க்கு போகணும், அதுக்காகத்தான்.
சாப்பாடு எடுத்துட்டு வந்து சோமராஜு முன்னாடி வச்சா. வாங்க, சாப்பாடு தயாராதான் இருக்கு, சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. ஏங்க, நம்ம ஊர்ல எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் பள்ளிக்கூடம் போறாங்க
நம்ம பாட்டி காலத்துல இருந்தே பொம்பளை பிள்ளைங்க படிக்க போனது எங்கேயாவது நடந்துச்சா?
அப்படின்னு சோமராஜு சொல்லிட்டு அங்க உள்ள பசுக்களுக்கு போய் புல் வைக்கிறாரு. அப்போ அங்க சத்யவதி வந்து இப்படி சொன்னா, இப்போ பெண் பிள்ளைகளுக்கு கூட கல்வி கொடுக்கணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்கங்க. நம்ம லக்ஷ்மி கூட பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கட்டுங்க.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பெல்லாம் எதுக்கு? வீட்டு வேலைகளை பார்த்துட்டு வீட்ல இருந்தா பத்தாதா? பெரிய படிப்பெல்லாம் படிச்சு என்ன ஊராள போறாங்களா என்ன?
ஊர் ஆளணுங்கிறதுக்காக இல்லங்க, பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிச்சு அறிவோட புத்தியோட வீட்லயும் வெளியிலயும் நல்லா வாழணும். சோமராஜு வீட்டுக்கு வெளியில பக்கத்து வீட்டு திண்ணையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்த பாட்டிகளை பத்தி பேச ஆரம்பிச்சாரு.
நம்ம பாட்டி காலத்துல எல்லாம் பள்ளிக்கூடம் போகாமலேயே எவ்வளவு தெளிவா குடும்பத்தை நடத்துனாங்க. அறிவுங்கிறதெல்லாம் ராமாயண மகாபாரதம் கேட்டு கூட நம்ம வளர்த்துக்கலாம்.
அப்போ சத்யவதி அவங்க பொண்ணு லக்ஷ்மி அங்க இருந்த மத்த குழந்தைங்க கூட விளையாடுறத பாத்துக்கிட்டே இப்படி சொன்னா, நம்ம லக்ஷ்மிக்கு ஓடி ஆடி விளையாடி படிக்கிற வயசுங்க. இப்ப என்ன சொல்லி கொடுக்கறோமோ அதுதான் அவளோட எதிர்கால வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும். எதிர் வீட்டு பொண்ணு அவங்க அம்மாவுக்கு வேலையில கூட மாட உதவி செஞ்சிட்டு இருந்தா. அத பார்த்து சோமராஜு இப்படி சொன்னாரு.
நம்ம வீட்ல பொம்பளை பிள்ளைங்க அம்மா கூட கூட மாட வேலை செஞ்சு எல்லாம் கத்துக்கிட்டவங்க தான். நம்ம லக்ஷ்மிய கூட உனக்கு துணையா வச்சுக்கிட்டு எல்லா வேலைகளையும் அவளுக்கு கத்துக்குடு. நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போய் அங்க நல்ல பேர் அவ எடுத்தான்னா அதுவே எனக்கு போதும்.
பொம்பளை பிள்ளைங்க அம்மா வீட்ல பாசமா வளரணும். நாளைக்கு கல்யாணமாகி மாமியார் வீட்டுக்கு போயிட்டா அங்க எல்லா பொறுப்புகளையும் பாத்துக்கிட்டு வீட்டையும் கவனிச்சுக்கணும். அப்போ லக்ஷ்மிக்கு கண்டிப்பா படிப்பறிவு தேவைப்படுங்க.
சத்யவதி, என் பொண்ணு என் வீட்ல இருக்கிற வரைக்கும் அவ என் பொறுப்பு. கல்யாணத்துக்கு அப்புறம் அவளோட புருஷன் பொறுப்பு. இதுல அவ நடுவுல படிச்சு என்ன செய்ய போறா?
எங்க காலத்துல கட்டுப்பாடுகள் அதிகம். பொம்பளை பிள்ளைங்க வீட்டுக்கு வெளியிலயே விட மாட்டாங்க. ஆனா இப்ப காலம் மாறிடுச்சு. பொம்பளை பிள்ளைங்க வெளியில போறாங்க, படிக்கிறாங்க, எல்லா துறைகள்லயும் புகுந்து சாதனை செய்றாங்க.
காலம் எவ்வளவுதான் மாறினாலும் பொம்பளை பிள்ளைங்க காலையில எந்திரிச்சதுல இருந்து வீடு, கணவன், குழந்தை, மாமனார் மாமியார்னு பார்க்கணும். வீட்டு வேலைக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கும்போது இதுல படிச்சு அவங்களுக்கு என்ன பயன் சொல்லு?
ஆமாங்க, எங்க காலம் அப்படித்தான் போச்சு. ஆனா இப்போ காலம் ரொம்ப மாறிடுச்சு. பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போய் கல்வியோட பல புதிய விஷயங்களையும் கத்துக்கிட்டு வராங்க. அது அவங்களோட எதிர்காலத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாவும் இருக்கு. சோமராஜு அவருக்கு எதிர்ல போய்கிட்டு இருந்த தம்பதிகளை பார்த்து தன்னோட மனைவி கிட்ட இப்படி சொன்னான்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு எதிர்காலங்கிறது மாமியார் வீடுதான். அங்க மருமக, மனைவி, அம்மா இப்படி எல்லா பொறுப்புகளையும் கையாள கத்துக்கணும். இதெல்லாம் எப்படி பாத்துக்கணும்னு அம்மா வீட்ல தான் கத்துக்கணும்.
நம்ம லக்ஷ்மி படிக்கிறதுனால அவளோட பண்பாடு, பழக்க வழக்கங்கள், சிந்தனை முறை இது எல்லாமே ரொம்ப உயர்வாகுங்க.
இதுவரைக்கும் யாரும் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கலைனாலும் அவங்களுடைய அறிவும் அவங்களோட சிந்தனை முறையும் எவ்வளோ உயர்வானதுன்னு உனக்கே நல்லா தெரியும். இன்னைக்கு ஏன் நீ இப்படி தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு இருக்க?
வீதியில ரெண்டு பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போறத பார்த்து சத்தியவதி தன்னோட கணவர்கிட்ட இப்படி சொல்றா. பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போய் படிச்சா வாழ்க்கையை எப்படி நடத்துறது, வாழ்க்கையை எப்படி முன்னேத்துறது, இப்படி எல்லாமே கத்துக்கலாங்க. சோமராஜு வீட்டுக்கு வெளியில போறாரு. சத்தியவதியும் அவருக்கு பின்னாடியே போனா. போற வழியில அங்க கொஞ்சம் மக்கள் வயல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சோமராஜு சத்தியவதி கிட்ட இப்படி சொன்னான்.
நம்ம முன்னோர்கள் எல்லாம் விவசாயம் பார்த்து மாடுகளை பராமரிச்சு வாழ்வாதாரத்தை வளர்த்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுப்பாங்களா?
படிச்ச பொம்பளை பிள்ளைங்க கிட்ட நற்பண்புகள், பேச்சு நயம், மக்கள் கிட்ட பழகுற விதம் இதெல்லாமே ரொம்ப உயர்வா இருக்குங்க.
நற்பண்புங்கிறது படிப்புல கிடையாது. மத்தவங்க கூட அவங்க பழகுற பழக்கத்தை பொறுத்து தான் அவங்களோட பண்புகளும் இருக்கும்.
சோமராஜு சத்தியவதி வீட்டுக்கு திரும்புற வழியில ஒரு வீட்டு வாசல்ல ஒரு பையன் உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருந்தான். அத பார்த்து சத்தியவதி தன்னோட கணவன் கிட்ட, ஏங்க, நாமும் நம்ம லக்ஷ்மிய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா அவளும் படிக்கவும் எழுதவும் கத்துக்குவாள்ல, வீட்லயே இருந்தா என்னங்க கத்துக்க முடியும்?
நம்ம லக்ஷ்மிய உன் கூடவே வச்சுக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் சரியா கத்துக்குடு அவளுக்கு. அப்புறமா கல்யாணமாகி மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவளாவே கத்துக்குவா. இதுல எழுத்து படிப்புக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல.
அவங்க வீட்டுக்கு திரும்பி போற வழியில ஒரு கடையில ஒரு பொண்ணு தன்னோட கணவனுக்கு உதவியா இருக்கிறத பார்த்துட்டு சத்தியவதி இப்படி சொன்னா. நானும் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிப்பெல்லாம் படிச்சிருந்தா நீங்க பண்ற வியாபாரத்துல நானும் உங்களுக்கு உதவியா இருந்திருப்பேன். நமக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைச்சிருக்கும். லக்ஷ்மி மட்டும் படிச்சான்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் நடத்த முடியுங்க.
நம்ம தானிய வியாபாரத்துல லாபங்கிறது உற்பத்தி ஆகிற தானிய அளவை பொறுத்ததுதான், மனுஷங்க மூலமா கிடையாது. ஒரு வேலை செய்யக்கூடியவன் அவன் வேலைய அவனே செஞ்சுக்கணும், யார் உதவியும் இல்லாம.
இந்த காலத்துல கணவன் கூட சேர்ந்து மனைவிகளும் வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்த உதவி செய்யறாங்க. பிள்ளைங்களுக்கும் நல்ல தரமான கல்விய கொடுக்க முடியுது. சத்தியவதி நிமிர்ந்து வானத்தை பார்த்து சோமராஜுவ பார்த்து இப்படி சொன்னா.
ஏங்க, பழைய காலத்துல நேரம் பார்க்க சூரியனையும் சந்திரனையும் பார்த்து தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ கடிகாரம் வந்துருச்சு. இனி வர்ற காலங்கள்ல படிப்பு ரொம்ப ரொம்ப அவசியமாயிடுங்க.
நம்ம பழைய காலத்துல பெண்கள் எல்லாரும் என்னதான் காலம் மாறினாலும் வீட்ல இருந்தே எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. யாரும் பள்ளிக்கூடத்துக்கு போகல.
நீங்க பழைய காலத்த பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப நடந்துட்டு இருக்கிற காலத்த பத்தி, அப்புறம் எதிர்காலத்துல வரப்போற மாற்றங்கள பத்தி, அதுக்கேத்த மாதிரி பெண் குழந்தைகள் எப்படி தயாராகணும்னு நீங்க யோசிக்கிறதே இல்லங்க. சோமராஜுவும் சத்தியவதியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வெளியில திண்ண மேல உட்கார்ந்துகிட்டு இருந்த லக்ஷ்மி கிட்டக்க போனாங்க. அப்பா, அப்பா, நம்ம பாட்டி திருவிழாவுக்கு வருவாங்களா? பாட்டி நம்ம சித்தப்பா வீட்டுக்கு போய் எவ்ளோ நாள் ஆச்சு, எப்பதான் வருவாங்க? பாட்டி என்ன மறந்தே போயிட்டாங்க.
லக்ஷ்மி, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால ரொம்ப நாள் அங்கேயே இருந்துட்டாங்க. நான் உங்க சித்தப்பாவுக்கு லெட்டர் போடுறேன், பாட்டி அனுப்பி வைக்க சொல்லி. ஆ சத்யவதி, நான் போயிட்டு வரேன்.
சோமராஜு வீட்ல இருந்து கிளம்பி ரைஸ் மில்லுக்கு போனான். அங்க குமாஸ்தா அவனை எதிர்லயே பார்த்தான்.
வணக்கம் ஐயா, இந்த மாசம் தானியங்களோட கணக்கெல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு வாட்டி பாத்துருங்க ஐயா.
அப்படி கணக்கு புஸ்தகங்களை சோமராஜு கையில கொடுத்தான். அப்போ சோமராஜு,
மில்லுல வேலையெல்லாம் எப்படி நடக்குன்னு பாத்துட்டு வரேன், வந்து கணக்கு பாக்குறேன். சரி ஐயா, இந்த மாசம் வந்த லாபத்தை எல்லாம் கணக்கு புத்தகத்துல சரியா எழுதிட்டேன் ஐயா. அப்புறம் என் சம்பளம் கணக்கெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு உன் சம்பளத்தை தரேன்.
சோமராஜு ரைஸ் மில்லுக்கு போய் வேலைக்காரங்கெல்லாம் எப்படி வேலை செய்யறாங்கன்னு பார்த்தாரு. இங்க வீட்ல சத்தியவதி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. அந்த நேரம் ஒரு போஸ்ட்மேன் அவங்க வீட்டுக்கிட்டக்க வந்தாரு.
அம்மா, உங்களுக்கு உங்க ஊர்ல இருந்து லெட்டர் வந்திருக்கு, கையெழுத்து போடுங்க தரேன்.
தம்பி, எனக்கு கையெழுத்து போட வராது. லெட்டர்ல என்ன இருக்குன்னு கொஞ்சம் வாசிச்சு சொல்லுவியா? ஊர் பேர் என்ன அது முதல்ல சொல்லேன். போஸ்ட்மேன் லெட்டர் எடுத்து படிக்கும்போது பக்கத்துல இருந்து ஏ தம்பி அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. என் பொண்ணு கல்யாணம் பண்ணி போன ஊர் பேரு வாடாடு, அங்கிருந்து ஏதாவது லெட்டர் வந்திருக்கான்னு பாருப்பா. சாந்தி போஸ்ட்மேன் கிட்ட வந்து நின்னா.
அம்மா, இந்த லெட்டர்ல உங்க மாமியார பத்தி இருக்கு, பீமாவரத்துல இருந்து வந்திருக்கு
அப்படின்னு சத்தியவதிக்கு சொல்லி கை நாட்டு வாங்கிக்கிட்டு போஸ்ட்மேன் அங்கேருந்து போயிட்டாரு. அப்போ சாந்தம்மா சத்தியவதி கிட்ட, மதினி, நீ போன மாசமே உன் மாமியாருக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தியே. ஆமா, எங்க மாமனார் லெட்டர் போட்டிருந்தாரு, எங்க அத்தைக்கு உடம்புக்கு ரொம்ப முடியலன்னு சொல்லி. நாங்க அங்க போலான்னு தான் இருக்கோம். இந்த லெட்டர் கூட உன் மாமனார் கிட்ட இருந்து தானே வந்திருக்கு? ஆமா, அதுல எங்க அத்தைய பத்தி தான் ஏதோ இருக்குன்னு போஸ்ட்மேன் சொன்னான். ஐயோ, அப்படின்னா உன் மாமியாருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் மதினி, அதான் போஸ்ட்மேன் சரியா சொல்லாம போயிட்டான். ஆமா மதினி, என் அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஏற்கனவே அவங்களுக்கு உடம்பு சரியில்லதான். போஸ்ட்மேன் ஏன் இப்படி எதுவும் சொல்லாம ஓடிப்போனா? கண்டிப்பா உன் மாமியாருக்கு ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு மதினி.
ஆமா மதினி, எனக்கு ஒரே படபடப்பா இருக்கு. அவங்களுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமா இருந்துச்சு. இந்த லெட்டர் கூட எங்க மாமனார் தான் ஏதோ எழுதியிருக்காரு அப்படின்னு சத்தியவதி பெருசா அழுறா. அத பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் சத்தியவதியோட வீட்டுக்கு வந்தாங்க. இந்த நேரம் சோமராஜுவும் அவனோட குமாஸ்தாவோட அவனோட வீட்டுக்கு திரும்பி வந்தான்.
சத்யவதி, என்னாச்சு? எதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்க?
அது அது மாமா ஊர்ல இருந்து லெட்டர் போட்டிருக்காருங்க.
லெட்டர் வந்ததுக்காகவா இவ்ளோ அழுதுட்டு இருக்க? எதுக்கு?
லெட்டர்ல என்ன இருக்குன்னு போஸ்ட்மேனை படிக்க சொன்னேன். அவன் இதுல அத்தைய பத்தி இருக்குன்னு தான் சொல்லிட்டு போனான்.
என் தம்பிக்கு அம்மாவை பண்டிகைக்கு அனுப்பி வைன்னு நான் தான் லெட்டர் போட்டேன். அதுக்கு பதில் அனுப்பியிருப்பான். எங்க லெட்டரை காட்டு பார்க்கலாம்.
சத்யவதி லெட்டர் எடுத்து சோமராஜுட்ட கொடுத்தா. சோமராஜு அதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சத்யவதி இப்படி அழுதுகிட்டே சொன்னான். அத்தைக்கு முன்னாடி விட இப்போ ஆரோக்கியம் ரொம்ப மோசமாயிடுச்சு. அவங்களோட நிலைமை என்னன்னு நமக்கு இப்ப நிஜமா தெரியல. அவங்களோட சொந்த மகள்கள் தானே பாத்துக்கிட்டாங்க. இப்ப அத்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சாங்க?
சத்யவதி, என் தம்பி தான் இந்த லெட்டரை எழுதியிருக்கான். அம்மாவுக்கு இப்ப ஆரோக்கியம் ரொம்ப நல்லாவே இருக்காம். பண்டிகைக்கு அவங்கள அனுப்பி வைக்கிறானாம்.
ஆ, நிஜமா தான் சொல்றீங்களாங்க? அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு பயந்துகிட்டு நான் 2 மணி நேரம் உட்கார்ந்து உட்கார்ந்து அழுதேங்க. அக்கம் பக்கத்துல இருந்த எல்லாரும் அதை கேட்டு சிரிச்சிட்டாங்க. சத்யவதி வெக்கப்பட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிட்டா. சோமராஜு சத்யவதி கிட்ட வந்து பேசினான்.
போஸ்ட்மேன் கிட்ட ஒழுங்கா கேட்டு தெரிஞ்சிருந்திருக்கணும் இந்த லெட்டர்ல முழுசா என்ன இருக்குன்னு. இல்லைனா நான் வீட்டுக்கு வந்து படிச்சு காட்டுற வரைக்கும் பொறுமையா இருந்திருக்கணும்.
நான் கேட்டேங்க, பீமாவரத்துல இருந்து லெட்டர் வந்திருக்கு, உங்க மாமியார பத்தி தான் எழுதியிருக்குன்னு அவன் சொன்னான்.
மாமியார பத்தின்னு தானே சொன்னா. அது இல்லாம மாமியாருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு அவன் சொல்லல இல்ல?
பாத்தீங்களா, எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. எனக்கு மட்டும் படிக்க தெரிஞ்சிருந்தா அந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னு நானே படிச்சு பார்த்திருந்திருப்பேன். அதனாலதான் நம்ம லக்ஷ்மியாவது படிக்கணும்னு நான் சொல்றேன்.
ஆமா சத்யவதி, பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணும்னு நீ சொன்ன. நான் தான் அதை ஒத்துக்கல. நம்ம லக்ஷ்மியோட எதிர்காலத்துக்கு படிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம்தான். கண்டிப்பா நம்ம லக்ஷ்மிய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலாம்.
வாழ்க்கை அப்படிங்கிற யுத்தத்துல கல்வி அப்படிங்கிறது பெண் குழந்தைகளுக்கு ஒரு ஆயுதம் மாதிரி. அந்த ஆயுதத்தை பெண் குழந்தைகளோட கையில கொடுத்தா அவங்க வாழ்க்கைங்கிற யுத்தத்துல போராடி சவால்களை எல்லாம் ஜெயிச்சு வெற்றி அடையக்கூடிய மகா சக்தியா மாறுவாங்க.